இமேஜில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஆப்ஜெக்டை கட் பண்ணி இன்னொரு இமேஜில் பேஸ்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு ஃபோட்டோ ரூம் அப்படிங்கிற இந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் பேக்ரவுண்ட் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம், ஒயிட் ஆர் பிளாக் பேக்ரவுண்ட் கொடுத்துக்கலாம். ஃபோட்டோ ரூம் ஆப்பை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். நிறைய ஆப்ஷன் இருக்குது, முக்கால்வாசி பே பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரீயாக இருக்கிற ஆப்ஷன்ஸ் மட்டும் பார்க்கலாம். முதல்ல இந்த கிளாசிக் பேக்ரவுண்ட்ஸை பார்க்கலாம். எனக்கு நம்ம லோகோவை விசிட்டிங் கார்ட்லேயும் லேபிள்லையும் பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஆப்பில் ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இமேஜை கட் பண்ணி எடுத்து வச்சுக்க தான் முடியும். பட் அதை இன்னொரு பிக்சரில் பேஸ்ட் பண்ணணுன்னா அதுக்கு வேறு நிறைய ஆப்ஸ் இருக்குது. அதை அடுத்து பார்ப்போம், வீடியோ எண்டில் சொல்கிறேன். கிளிக் பண்ணதும் டைரெக்டாக கேலரிக்கு போயிடும். நம்ம லோகோவை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த இமேஜில் நமக்கு பேக்ரவுண்டெல்லாம் வேணாம், அந்த சிம்பிள் மட்டும்தான் வேணும். அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம். பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிட்டுருக்கு. எக்ஸ்போர்ட் கொடுத்தா நம்ம கேலரியில் சேவ் ஆகிடும். லீவ் வித்தவுட் சேவிங்னு கொடுங்க. கேலரியில் சேவ் ஆகிருக்கும், போய் பார்க்கலாம். பேக் போயிட்டு கேலரியில் போய் செக் பண்ணுறேன். சேவ் ஆகியிருக்கிற இமேஜில் பேக்ரவுண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் பிளாக்கிஷாக இருக்கும். பட் அது டிரான்ஸ்பரண்ட் தான். நீங்கள் வேறு இமேஜில் பேஸ்ட் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு. இதே மாதிரி ஒயிட் பேக்ரவுண்டும் கொடுத்துக்கலாம். கேலரி போயிட்டு export done, leave without saving கொடுத்தீங்கன்னா உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். ஃபோட்டோ ரூம் ஆப்பில் கீழே பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஏஐ டூல்ஸ் பேட்ச் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஏஐ டூல்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே பே பண்ணுற ஆப்ஷன் தான். அதில் ரீடச்சுங்கிற ஃப்ரீ ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதுவே கேலரிக்குள்ளே போயிடுச்சு. நம்ம விசிட்டிங் கார்டை செலக்ட் பண்ணிக்கலாம். தேவையில்லாத ஆப்ஜெக்ட்ஸை ரிமூவ் பண்ண போகிறோம். நான் இங்கே தேவையில்லாத டெக்ஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறேன். ப்ரஷ்ஷோட வித்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இருக்கிற டெக்ஸ்ட்டையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். சில சமயம் ஃபுல்லாக எரேஸ் ஆகாது. அது மேலேயே இன்னொரு கோட்டிங், இன்னொரு லேயர் நீங்கள் எரேஸ் பண்ணுறப்ப கம்ப்ளீட்டாக அழிஞ்சிரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபோட்டோ ரூம் ஆப்பில் ஒரு ஃபோட்டோவில் ஒரு குறிப்பிட்ட ஆப்ஜெக்டை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்க தான் முடியும். பட் நீங்கள் அதை வேறு ஃபோட்டோவில் வேறு இமேஜில் பேஸ்ட் பண்ணணுன்னா அதுக்கு வேறு ஆப்ஸ்லாம் இருக்குது. நான் இன்றைக்கி இன்ஷாட் ஆப்பை யூஸ் பண்ணுறேன். அது ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ கொடுத்தீங்கன்னா கேலரிக்குள்ளே போயிடும். நான் இன்றைக்கி என்னோடய விசிட்டிங் கார்டை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதில் தான் நம்மளோட லோகோவை இன்றைக்கி பேஸ்ட் பண்ண போகிறேன். இன்ஷாட் ஆப்பில் கீழே இருக்க ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் PIP picture into பிக்சர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை யூஸ் பண்ணி ஒரு இமேஜ்க்குள்ளே இன்னொரு இமேஜை நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அகெயின் கேலரிக்குள்ளே போகும். அதில் உங்களுக்கு எந்த இமேஜ் வேணுமோ, எந்த ஆப்ஜெக்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற எக்ஸிஸ்டிங் பிக்சரில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சேவ் பண்ணிக்கலாம். இன்ஷாட் ஆப் பற்றி உங்களுக்கு தெரியணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது ஒரு தனி வீடியோவாக போடுறேன்.